ஹலோ, வணக்கம் எல்லாத்துக்கும். இனிய காலை வணக்கம். நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் நல்லா இருக்கணும், எல்லா உயிரினங்களும் நல்லா இருக்கணும்னு எப்பவுமே வேண்டிக்குவேன். அது நம்முடைய வேண்டிக்கிறது வந்து நம்மளோட இஷ்டம். ஆனால் அதில் வந்து நல்லதும் கெட்டதும் நடக்கிறது வந்து கடவுள் நிர்ணயம். அவர் பண்ணால் தான் முடியும், நம்ம எதுவும் பண்ண முடியாது. சரி, நான் ரொம்ப வளவளன்னு பேச விரும்பல. வாங்க, என்னோடய ஒரு சின்ன ஒரு இது சொல்கிறேன் நான். என்னென்னா, எனக்கு எப்படி என்ன நிகழ்ந்திருக்குது அப்படின்னு அதை மட்டும் சொல்லிக்கிறேன். ஏன் இப்படி ஆச்சு எனக்கு? அறுபது வயசில் ஏன் நான் ஏமாந்தேன்? யார் தப்பு? என்னுடைய தப்பா? இல்லை தலையெழுத்து இருந்துச்சா? இப்படி இப்படியெல்லாம் கொடுத்து மன உளைச்சல் பண்ணணும் தலையெழுத்து இருந்துச்சா என்னன்னு தெரியல. எங்கள் பொண்ணுங்க வந்து கூட இல்லாதனால எனக்கு அந்த அன்புக்காக ஏங்கி டென்ஷன் ஆகி இந்த இப்படி போய் விழுந்துட்டுனா, இது ஒன்று மட்டும் இல்லை, நிறையா பண்ணிரு. அன்புக்காக ஏங்கி பே பலவும் பேசுவேன். எல்லாமே என்கிட்ட வாங்கி தந்துட்டு ஓடி போயிடுவாங்க இந்த மாதிரி. ஆனால் இவ்வளோ பண்ணலை. ஒரு ஒரு லேடி வந்து அவங்க ஒரு இது காய்கறி போட்டு விற்கிறம்மா, எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. அந்த இது வந்து எப்படி அப்படின்னா, அவங்களுக்கு எந்த ஒரு இது படிக்கல, ஒன்றும் இல்லை. ஆனால் அந்த பொம்பளை கிரிமினல் மாதிரி ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் அதை ஏமாத்திடுச்சு. கிட்டத்தட்ட இப்போ அஞ்சு அஞ்சு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. நான் அதுக்காக வந்து கோர்ட்டுக்கு போய் அங்கே போய் இங்கே போய் லாயர் பார்த்து எல்லாம் பார்த்து ஒன்றும் செட் ஆகலை. அதுக்கு எந்த ஒரு ப்ரூஃபும் இல்லை. அவங்ககிட்ட வந்து வீடு சொந்த வீடுன்னு சொல்லி பண்ணாங்க. சொந்த வீடு இருக்குது, அது இந்த பட்டா இல்லாத வீடு. அந்த மாதிரி அதுலேயும் ஏமாந்துட்டேன். புட்டபர்த்தி வந்து ரொம்ப ஏமாந்து காசு ரொம்ப தொலைச்சிருக்கிறேன். இப்போ திரும்பவும் அந்த இதில் மாட்டி ரொம்ப அவஸ்தைப்பட்டுருக்கிறேன். அது எப்படி முடியுமோ என்ன பண்ணுமோ எனக்கு ஒன்றும் தெரியல. கடவுள் வந்து இப்படியெல்லாம் சூழ்நிலை எழுதி வைப்பாரா? நான் நினச்சேன், நமக்கு இவ்வளோ ஏஜ் ஆயிடுச்சுல, கடவுள் இந்த கண்டகச்சனியோ ஏதோ நடந்துக்கிட்டு இருக்குது, அது கொஞ்சம் தாக்கம் குறையும், எதுவும் நடக்காது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் கடவுள் இப்போவும் விடலைங்க, நொங்க படைச்சிட்டாரு. ஃபஸ்ட்டில் நான் எவ்வளோ தூரம் இதுக்காக போ ரொம்ப டென்ஷனாகி வாழ்க்கையில் ரொம்ப போராடி ரொம்ப ரொம்ப போராடி கொஞ்சம் மேலே வந்த எங்கள் பொண்ணை படிக்க வச்சு, ஆனால் திரும்பவும் இப்போ அதே தான் கொடுக்குறாரு கடவுள். ஒரு துளி கூட மாற்றம் கொடுக்கல. ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டில் வந்து எது கடவுள் கொடுக்குறாரோ அதுதான் லாஸ்ட் வர படித்து வந் ப ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து நம்மளுடைய நிலைமை எப்படி மாறுது, ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் பிறந்தாலே தெரிஞ்சிடும். அது ரொட்டேஷன் அதே தான் ஆகிட்டு இருக்கும், திரும்ப வேறு எதுவும் நமக்கு கிடைக்காது. இதுதான் உண்மை. நான் புரிஞ்சுக்கிட்டு இப்போ புரிஞ்சிருக்கிறேன். என்ன எவ்வளோ வயசுக்கு அப்புறம் இப்போ புரிஞ்சிருக்கிறேன். வீட்டில் ஒரு வேலை செய்ய முடியலைங்க. இந்த இந்த மன உளைச்சல்னால வீட்டில் சத்தியமாக சொல்ல ஒரு வேலை கூட என்னால் செய்ய முடியல. அப்படியே கிடக்குது வீட்டில். கிட்டத்தட்ட ரொம்ப நாளாகவே அப்படி தான் இருக்குது. இப்போ இந்த மூணு நாளாக வீடு சுத்தமாக வே இது எந்த இதுவும் பண்ணல. இந்த பூனைக்குட்டி பண்ணியிருக்கிறதுக்கெல்லாம் ஒன்றுமே நான் பண்ண முடியல. இந்த இப்போ அதுக்கு மண் தீர்ந்துருச்சு. அமேசானில் ஆர்டர் பண்ணுறதுக்கு அது பண்ண மாட்டேன். காசு ஆயிரத்தி இரநூறுவா வேணும் ஒரு மாதத்துக்கு. ஏன்னா எனக்கு அமௌண்ட்டு ப்ராப்ளம் இருக்குது, நான் பண்ண மாட்டேன். மலன்னு தான் கொண்டு வந்து போட்டு வைப்பேன். மலன்னு கொண்டு வந்து போட்டால் அதுக்கும் காசு கொடுக்கணும். ஆனால் அது போட்டால் வீடு ஃபுல்லாக வந்து நர நர நரன்னு முழிச்சுக்கிட்டே இருக்கும். அதுக்காகவே நான் அந்த இது பண்ணி போட்டேன். ஆனால் இப்போ வந்து நான் காசு டைட் அப்படின்னா இந்த மாதிரி பண்ணுனால எனக்கு ரொம்ப டைட் ஆயிடுச்சு. இருந்ததெல்லாம் செலவு பண்ணி வலிச்சு வாரி கொடுத்து போட்டு இன்றைக்கி நான் நிற்கதே நின்றுக்கிட்டு இருக்கிறேன். கடவுள் வந்து இதுக்கு என்ன ஒரு சொல்யூஷன் எனக்கு கொடுப்பாருன்னு தெரியல. நான் எந்த ஒரு இதுவுமே நான் பண்ண விரும்பலை. போலீஸ் ஸ்டேஷனுக்கோ அதுக்கு இதுக்கு எதுவும் பண்ண நான் விரும்பலை. அது எப்படி நடக்கும் கடவுள் பார்த்துக்கிட்டோம். அதுதான் நான் சொல்லி விட்டுட்டேன் கம்முன்னு. கடவுள் என்ன ஏன் இப்படி பண்ணிக்கிறாருங்கிறது அவருக்கு தெரியும். ஒரு ஒரு கன்று மூடுனா ஒரு கன்று திறக்கும் அப்படிம்பாங்க. ஏதாவது அப்படி நடக்குமா? ஒரு ஒரு நப்பாசு தான் அது நடக்கும் வரும்னு நான் எதிர்பார்த்தா முடியாது. நம்ம நினைக்கிறதும் நடக்காது. நம்ம ஒன்று நினச்சா கடவுள் ஒன்று நினைப்பார். அந்த மாதிரி ஏதாவது எனக்கு நடக்குதா இல்லை இப்படியே தான் கஷ்டத்துலேயே கொண்டு விடுமா அப்படின்னு எனக்கு தெரியல. பார்ப்போம், பொறுத்து வந்து பார்ப்போம். என்னுடைய மனசில் இப்போ இந்த வலி இருந்துச்சு, அதனால் இந்த வீடியோ போடுறோம். எப்பப்போ எனக்கு வலி வருதோ அந்த மாதிரி நான் சொல்கிறேன். எனக்கு எப்படி தோணுதோ அதை மட்டும் சொல்கிறேன். மன உளைச்சலாகி தூக்கம் இல்லை. நைட்டு ஒரு மணி நேரம் மட்டும்தான், ஒன்றரைக்கு தான் ஒரு மணிக்கு படுத்தேன். ஒரு மணி வரைக்கும் மொபைல் நோண்டிட்டு தான் உட்காந்தேன். ஒரு மணிக்கு மேலே தூக்கம் வந்துச்சா படுத்துட்டேன். திரும்பவும் ரெண்டே காலுக்கு எந்திரிச்சிட்டேன். ஒரு மணி நேரம் தான் தூங்கியிருக்கிறேன். இப்படியே போனால் என்னுடைய ஹெல்த் என்ன இதாகும் பார்ப்போம். கடவுளே சிவபெருமான் எப்படி விட்டுருக்காரோ பார்ப்போம். நல்லது நல்ல நல்லது நடக்கும் நடக்கும்னு நினச்சிக்கிட்டே போக வேண்டியதாக வாழ்க்கை. இப்படியே கொண்டு போயிட்டு அது போய்கிட்டே இருக்குது. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.